சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போது BHEL சின்னதாக வீடியோ போட்டிருப்பேன். ஃபுல் வீடியோ நம்ம ஜஸ்ட் சார்ட் மட்டும் அனலைஸ் பண்ணிடலாம். அது கரெக்டாக ஆக்சுவலாக த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே ஷார்ட்ஸ் இது பண்ண முடியல, ஓகேங்களா? So like higher time frame பாருங்கள். மந்த்து நம்ம போய்ட்டு எப்பயும் அனலைஸ் பண்ணுற மாதிரி தான். மார்க்கெட் என்ன இருக்குது, ஒரு இன்க்ரீஸ் ஆகிட்டு மறுபடியும் டவுன் ஆகிட்டு மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகி ரீடெஸ்ட்டில் இருக்குது, ஓகேங்களா? கரெக்ஷன் தான். அதாவது இப்போது ஹையர் டைம் ஃப்ரேமு இங்கே வந்து ஹையர் டைம் ஃப்ரேமில் லாஸ்ட்டு ஒரு two years sideways market, ஓகேங்களா? ஸோ இந்த லோ இந்த ஹை இங்கே நம்ம என்ன எடுத்துக்கணும், நீங்கள் இந்த லோ வரப்பெல்லாம் பை பண்ணிக்கங்க, இந்த ஹை வரப்பெல்லாம் செல் பண்ணிக்கங்க. ஓகே, சிக்ஸ் மந்த் சார்ட்டில் என்ன பண்ணுங்கள், இந்த லோ இந்த ஹை, ஓகேவா? இதுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் buy sell. Six month chart, three month chart. ஆக்சுவலாக த்ரீ மந்த்ஸில் மார்க்கெட்டு ரீடெஸ்ட்மெண்ட்டில் இருக்குது. ஓகே, இதை என்ன பண்ணுங்க, டெலிட் பண்ணிடலாம், ப்ரஷ்ஷு சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரீடெஸ்ட்டில் தான் இருக்குது ஆக்சுவலாக. இது ஹையு லோ லோயர் ஹை, ஓகேங்களா? இந்த ஹையை பிரேக் பண்ணலை அப்படின்னா மறுபடியும் டவுன் ட்ரெண்ட் வரதுக்கான சான்சஸ் இருக்கும் த்ரீ மந்த்ஸில். Okay, one month weekly chart. ஆக்சுவலாக மார்க்கெட் வந்து சைட்வேஸில் இருக்குது கரெக்டாக. உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் சார்ட் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்துருவோம். ஓவரால் இங்கே கிளியராக இருக்கும் டே சார்ட்டில். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நமக்கு மார்க்கெட் என்ன ட்ரெண்டில் இருக்குன்றதை செக் பண்ணணும். மார்க்கெட் ஹை வந்திருக்கு, ஹையர் ஹை. இங்கே வந்து ஒரு ஃபால் வந்திருக்கு, ஃபால் கொடுத்துட்டு ஒரு ரீடெஸ்ட் ஆகிருக்கு இந்த லோ. அப்போது இங்கே என்ன பண்ணுங்கள், ஒரு ரீடெஸ்ட்மெண்ட்டு, ஓகேங்களா? இதோட கேரக்டர் என்னென்னு பார்த்தோம், செவன் எயிட் சிக்ஸ்ன்னு பார்த்தோமா, zero point seven eight six, ஓகேங்களா? So seven eight six B H E L. So market இங்கே வந்துட்டு ப்ரீவியஸ் ஹை மார்க்கெட் என்ன இருக்குது? ஆல்ரெடி ரீடெஸ்ட்மெண்ட்டில் இருக்குன்னு பார்த்தோமா? Zero point seven eight six ஓகேங்களா? இதோட ரீடெஸ்ட்மெண்ட் லெவல் மார்க்கெட் ரீடெஸ்ட் ஆகிட்டு இந்த ஹையை பிரேக் பண்ணலை. அப்புறம் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், நமக்கு இந்த ஹையை பிரேக் பண்ணால் தான் பை ட்ரெண்டு. இல்லை அப்படின்னா மார்க்கெட் பிலோ சின்ன ஒரு கரெக்ஷனில் இருக்கும். நீங்கள் ஒரு சின்ன ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு முந்நூற்றி ரெண்டுக்கு மேலே மார்க்கெட் வர்றப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், போய் பை பண்ணிக்கலாம். த்ரீ not two இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட் இன்க்ரீஸ் ஆகுதுன்னா பை பண்ணிக்கலாம். அதாவது லாங் டைமில் இன் ஸ்விங் ட்ரேடு ட்ரேடிங் போகிறீங்க அப்படின்னா, இன்வெஸ்ட்டாக போகிறீங்கன்னா பிலோ வந்து நீங்கள் கம்மியாக கூட நீங்கள் பை பண்ணிக்கலாம், அது எந்த பிரச்சனையும் வராது. ஓகேங்களா? ஸ்டாக் வந்து எலக்ட்ரானிக்கல் லிமிடெட் தான், பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட்ன்றப்போ நல்லா தான் இருக்கும். ஆக்சுவலாக லாங் டைமில் பைக்கு நல்லா தான் இருக்கும். அப்போ நீங்கள் இங்கே போய் என்ன பண்ணலாம், பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லோவில் பை பண்ணிக்கலாம். ஸோ கிளியராக வந்து இப்போ மார்க்கெட் என்ன சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னா, weekly chart, three months chart எடுத்துக்கங்க போயிட்டு. ஆக்சுவலாக அதில் சைட்வேஸில் இதில் இருந்துச்சு, நான் சைட்வேஸில் நான் அதை காட்டுறேன், கிளியராக இருக்கும். ஓகேங்களா? இங்கே போய்ட்டு என்ன பண்ணுங்கள், ட்ரெண்ட் லைன் சூஸ் பண்ணிக்கங்க. ட்ரெண்ட் லைன் சூஸ் பண்ணிட்டு இந்த லோவெல்லாம் மார்க் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இந்த லோவெல்லாம் மார்க் பண்ணிட்டு இந்த ஹையெல்லாம் மார்க் பண்ணிக்கங்க. இந்த ஹையெல்லாம் மார்க் பண்ணிக்கங்க. ஆல் டைம் ஹையை மார்க் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? அப்படியே என்ன பண்ணுங்கள், டே சார்ட்டுக்கு மூவ் பண்ணிக்கங்க.
இந்த லோலாம். ஓகேங்களா? மார்க்கெட் கரெக்டாக இருக்கா? சைட்வேஸ் மார்க்கெட்டில் இருக்கா? மேஜரான ஹை. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் இப்போது நமக்கு கிளியராக பேட்டர்னில் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த ஹை, இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ, இந்த ஹை, இந்த லோ. ஓகேங்களா? ஸோ மார்க்கெட் இங்கேருந்து டவுன் ஆகிருக்கு, லோ, மறுபடியும் இன்க்ரீஸு, மறுபடியும் டவுன் ஆகிருக்கு, மறுபடியும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, மறுபடியும் இங்கேருந்து கரெக்ஷனில் இருக்குது. இப்போ நீங்கள் பை என்ட்ரி போகலாம். இரநூத்தி நாற்பது stop loss, two forty stop loss எழுதிங்க, நோட் பண்ணிக்கோங்க. இரநூத்தி நாற்பது ஸ்டாப் லாஸு. இங்கேருந்து மறுபடியும் உங்களுக்கு இந்த இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். மறுபடியும் இரநூத்தி எழுபத்தஞ்சு, two seventy five first target. அது இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா two seventy five break out ஆகுது அப்படின்னா உங்களுக்கு முந்நூற்றி ஆறு ரூபா வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? Three forty. So இதுதான் வந்து இப்போது இருக்க லெவல் பேட்டர்ன் உங்களுக்கு கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ இது பிரேக் அவுட் ஆகுதுன்னா அடுத்த லெவலில் பார்ப்போம். டூ ஃபார்ட்டியை ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க, பை என்ட்ரி. ஓகேவா? இதுதான் வந்து பிஹெச்எல்லோட ட்ரெண்டு. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், கொஷின் கேளுங்க. இல்லைனா மெயில் ஐடி இருக்கும், மெயிலுக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, நன்றி, வணக்கம்.